அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய கொலை சம்பந்தமாக அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சிலரை காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்து வைத்திருந்தவர்களில் ஒரு ஆளை என்கவுண்டர் மூலமாக நினைச்சிட்டாங்க, காவல்துறை வந்து சுட்டு கொன்றுட்டாங்க. அது அதில் சம்பந்தப்பட்டவராக இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொன்றுட்டாங்க. போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவரை வந்து தப்பிச்சு போகும்போது நாங்கள் என்ன செஞ்சோம், விரட்டி சென்று சுட்டு கொன்றோம்னு சொல்கிறாங்க. இந்த என்கவுண்டருங்கிறது எல்லா எல்லாருக்குமே தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும், பத்திரிகையாளருக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். இது ஒரு செட்டிங் பொய், இப்படியெல்லாம் நடக்காது. போலீஸார் வந்து என்கவுண்டர்னு சொல்கிறாங்கல்ல, யார் யாரை போட்டுத்தள்ள நினைக்கிறாங்களோ அதுக்கு இந்த என்கவுண்டருங்கிற வார்த்தையை போட்டுருவாங்க. என்னன்னு கேட்டால், எங்களை தற்காப்புக்காக வேண்டி அவங்க எங்கள் துப்பாக்கி பறித்து அவர் எங்களை கொல்ல முயற்சி பண்ணினார், நாங்கள் திருப்பி சுட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்கவுண்டர்னு வச்சுருக்கிறாங்க. அது வந்து அந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு தான் இதை செய்கிறாங்களா? நான் இல்லை. ஏன்னா காவல்துறையினர் வந்து இந்த ஒரு ரவுடிகளை மிரட்டும் போது என்ன செய்வாங்கன்னா, என்கவுண்டரில் போட்டுருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் தாக்க வந்தால் தானே கொல்லணும், அதுக்கு பேர் தானே என்கவுண்டருங்கிறீங்க. முன்னாடியே சொல்லுவாங்க, உன்னை என்கவுண்டரில் போட்டுருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நினச்சேன்னு சொன்னால் யாரை வேண்டாலும் நான் போட்டு தள்ளிடுவேங்கிற அர்த்தம் தான் இது. அப்போ இந்த மாதிரி அந்த ரவுடின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆளை என்கவுண்டரில் கொல்றாங்க. இது வந்து மக்கள் மத்தியில் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த செயல் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன் வரவேற்கிறாங்கன்னு கேட்டால், ஒரே இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, கொலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இதான் சரி, கோர்ட்டுக்கு போணுச்சுன்னா இவங்கெல்லாம் இந்த முப்பது நாற்பது வருஷம் ஆகும், நடக்குமா அப்படிங்கிறதுனால இதுதான் சரிங்கிற ஒரு அளவில் மக்கள் மனசில் இருக்கிறது. ஆனால் அதில் முக்கியமான ஒரு அடிப்படையை கவனிக்க வேண்டும். இந்த வாசலை நம்ம திறந்தால் யாரை தண்டிப்பதாக இருந்தாலும் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் குற்றத்தை நிரூபிக்கணும். அதுக்கு நீதிமன்றம் இருக்கிறது. நிரூபிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நீதிமன்றங்கள் இருக்கிறது. இவன் தான் செஞ்சான் என்று சொன்னால் அதுக்குரிய ஆதாரத்தை நீதிமன்றத்தில் வச்சு நிரூபித்து அந்த சாட்சி இவன் தரப்பு வாதங்களையும் கேட்டு இவன் தான் குற்றவாளி என்று அதுக்குரிய ஆதாரங்களோட சாட்சிகளோட சான்றுகளோட ஆவணங்களோட முடிவு செஞ்சுட்டு நீதிமன்றம் தான் இவனை கொல்லு, தூக்கில் போடு என்று சொல்லணுமே தவிர போலீஸாருக்கு அந்த அதிகாரம் இருக்கக்கூடாது ஒரு நாட்டில். இந்த விஷயத்தில் அந்த சிசிடிவி கேமராவில் வந்தான் இருக்கிறாங்கிறத பார்த்து உங்களுக்கு அது சரி மாதிரி பட்டாலும் நாளைக்கு உங்களை பிடிச்சி செஞ்சால் என்ன செய்வீங்க? யாரையும் செய்ய இந்த அதிகாரம் வந்து போலீஸ் கையில் என்கவுண்டருங்கிற ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால் அப்படியும் பல இடம் நடந்திருக்கிற, அப்படியும் நடத்த ரெண்டாயிரம் பேருக்கு மூவாயிரம் பேருக்கு மேலே யூபியில் என்கவுண்டரில் முஸ்லீமாக போட்டு போட்டு தள்ளியிருக்கிறாங்க. அப்போ இந்த என்கவுண்டருங்கிற அந்த போலீஸுக்கு அந்த அதிகாரம் இருப்பது வந்து எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஆயிரம் நியாயங்களை நீங்கள் சொன்னாலும் சரி, இவன் தான் இந்த சிசிடிவி கேமராவில் இவன் தான் கொள்வது தெரியுது தெரியுதுல, அது உங்களுக்கு போலீஸுக்கு அந்த அதிகாரம் இருக்கா சட்டத்தில்?
அரசியல் சாசனத்தில் கைது பண்ணுற அதிகாரம் தானே இருக்கிறது. அதை முறையாக வழக்கை தொகுத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி அவனை குற்றவாளி நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு தானே போலீஸ் இருக்கிறது. போலீஸை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொன்னால் அப்போ அப்பாவிகளையும் போ அவங்க அந்த போலீஸார் சுட்டுக் கொள்வதற்கான வாசல் திறக்கப்படுகிறது. இதை சின்ன விஷயமாக எடுத்துக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் யாரை வேண்டாம் பிடிக்காத என்ன செய்வாங்க, எங்களை தாக்க வந்தான் கொண்டுட்டோன்றுவாங்க. இப்படி நிறைய தமிழகத்தில் நடந்திருக்குது. இதே தமிழகத்திலையும் நிறைய விஷயங்கள் பொய்யான அப்பாவிகள் மீது இந்த மாதிரி எங்களை தாக்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு நெத்தியில் ஒரு பிளாஸ்திரி ஒட்டிக்கிடுவாங்க. போலீஸ் அடித்ததுக்குண்டு ஒரு பிளாஸ்திரி ஒட்டிட வேண்டியதான், கையில் ஒரு கட்டு ஒன்று போட்டுக்கிற வேண்டியது. இந்த போ தாக்கப்பட்ட போலீஸும் காயத்தெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஒரு பெண் பேண்டேஜை போட்டு விட்டு என்ன செய்ய, போலீஸை தாக்கின காயம்னு பாருங்கன்னு ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சு நாங்கள் அதனால தான் கொன்றோம்னு சொல்லி இப்படிலாம் இந்த நாடகம் வந்து போலீஸுக்கு நடத்துகிற பெரிய விஷயம் கிடையாது. அப்போ இந்த என்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி இது சரியில்லை, ஆனாலும் மக்கள் ஆதரிக்கிறாங்க. மக்கள்கிட்ட என்ன நினைக்குதுன்னா இதுதான் சரி, மிச்ச மிச்சம் உள்ளவங்களும் அந்த மாதிரி போடணும்னு என்ன செய்கிறாங்க, முகநூல்களில் பதிவு பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. பொதுமக்கள் விஷயத்தில் இது வரவேற்பு இருக்கிறது. எதனால் இந்த வரவேற்பு இருக்கிறது இதை கவனித்து எதனால் வந்து இந்த இந்த இதை குறைக்க முடியும் என்பதை சிந்தித்து என்ன செய்யணும், சட்டங்கள் அமைக்கப்பட வேண்டும். என்ன சட்டம் கேட்டால், இன்றைக்கி நீ கொலை செஞ்சுட்டான் ஒருத்தன், கோர்ட்டில் வழக்கு போடுறீங்க. வழக்கு போடும்போது தீர்ப்பு வர எத்தனை எவ்வளோ நாள் ஆகும்? அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு என்னவாயிரும், போயிட்டு போயிட்டு போனோம் கோர்ட்டுக்கு போவோம், பதினஞ்சு நாள் கழிச்சு வா, மர போவோம் பதினஞ்சு நாள் கழிச்சு வா, மர போவோம் ப பதினஞ்சு நாள் இப்போ ஒரு விசாரணை இருக்காது, பதினஞ்சு நாள் கழிச்சிட்டு வாங்குறதுக்கு தான் கோர்ட்டுக்கு போகிறது. கொலை செஞ்சாலும் குடி நிப்பாட்டுவாங்க. நீதிபதி என்ன செய்வார், இருபத்தி ரெண்டாந்தேதி போ, மர போய் நிப்பாட்டுவாங்க, முப்பத்தி ரெண்டாந்தேதி போ, இப்படின்னு தேதியை சொல்லிக்கிட்டு தான் நடக்கும். அது மூணு வருஷம் ஓடும். அதுக்கப்புறம் அந்த சீரியல் படி வழக்கை எடுப்பார். எடுத்து விசாரித்து தீர்ப்பளிக்கிறதுக்கு எவ்வளோ நாளாம்னா அது ஒரு அஞ்சு வருஷம் ஆயிரும். ஒரு பெரிய கொலை வழக்காக இருந்தால் கூட அதை தீர்ப்பளித்து முடிப்பதற்கு ரெண்டு ரெண்டு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இப்போ இருபது வருஷம்லாம் ஆயிடுது. அப்போ இவ்வளோ வருஷங்கள் ஆகும் பொழுது அந்த சாட்சிகள் நிறைய பேர் செத்து போயிடுவான். குற்றத்தை நிரூபிக்கிற அந்த சாட்சியத்தை வச்சு தான் நிரூபிக்கணும். அந்த சாட்சிகள் நிறைய பேர் செத்துருவான். அந்த வழக்கு நடத்தின அதிகாரி பத்து அதிகாரி மாறி இருப்பான். இன்றைக்கி ஒரு இன்ஸ்பெக்டர் நடத்திக்கிட்டு இருப்பார், அடுத்த வருஷம் இவரை வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. புதுசாக வர்றவனுக்கு அந்த வழக்கு எதுவுமே தெரியாது. அவன் ரஜினிலிருந்து ஆரம்பிப்பான். அவன் வந்து சில கோட்டை விட்டுருவான், சம்பவத்தை ஒழுங்காக விலைக்கு சொல்ல முடியாது. அவன் அவன் நடத்திக்கிட்டு பாதி வழக்கு வரும்போது அவனை மாற்றி விட்ருவாங்க, வேற ஒரு அதிகாரி வருவான். அது மாதிரி என்ன ஒன்று கேட்டால், அது மாதிரி அந்த அந்த சாட்சி சொல்லணுன்ற எப்போ வரும்னு கேட்டால் அந்த கோபம் இருக்கும்போது மக்கள் உண்மையை சொல்லுவாங்க, ஆறி போச்சுன்னு சொல்ல வர மாட்டாங்க. அப்போ அந்த தீர்ப்பு வழங்குவதற்கு வந்து கொலைன்னா ஒரு மாதத்தில் தீர்ப்பளிக்கணும்னு மட்டும் சட்டம் இருந்தால் இதெல்லாம் நடக்காது. கொலையாளிகள் வந்து சட்டப்படியே தண்டிக்கப்பட்டுருவாங்க. ஏன் இதை மக்கள் வந்து விரும்புகிறாங்கன்னு கேட்டால் சட்டப்படி தண்டிக்க முடியலை. சட்டம் வந்து குற்றவாளிகளை தண்டிக்கக்கூடிய வகையில் இல்லாமல் திரும்ப திரும்ப வந்து செய்கிறான். ஏன்னு கேட்டால் கொலை செய்யறான், தப்பிச்சுட்டு வந்துடுறான். ஏன்னு கேட்டால் அந்த இடைவெளியில் வந்து மக்கள் மறந்துடுறாங்க. அவன் அவன் மிரட்டி மக்களை சாட்சி சொல்கிறவங்களை இது பண்ணிடுறான். அதிகாரிகள் மாறி போயிடுறாங்க. காலம் கடந்தோம் நீதிபதியே மாறிடுவான். சமயத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் விசாரிச்ச ஒரு நீதிபதி அவரை மாற்றி விட்ருவாங்க, வேறு நீதிபதி வருவார். அவருக்கு அந்த வழக்குடைய தூரம் தெரியாது, தலப்பும் தெரியாது, மர ஃப்ரெஷ்ஷாக அவர் ஆரம்பிப்பார். இப்படி இருந்தால் இப்படி குற்றவாளி தண்டிக்கப்படுவான்?
அப்போ குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் போகிறதுனால தான் இப்படியாவது தண்டிக்கணும்னு மக்கள் விரும்புகிறாங்க. இந்த என்கவுண்டரே இதுக்கு தொலையட்டும், ஏன்னா கோர்ட்டில் தண்டிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறான். அப்போ இது தீரணுமாக இருந்தால் பெரிய குற்றங்களுக்காது, மற்ற சின்ன சின்ன விஷயங்களை நான் இருபத்தஞ்சி வருஷம் எடுத்துகிட்டு போங்க, பெரிய குற்றங்கள் இருக்கா இல்லையா, கொலை கொள்ளை மாதிரி கற்பழிப்பு மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை விசாரிப்பதற்கு காலக்கெடு நிர்ணயிக்கணும். எடுத்தால் இன்னையிலேருந்து விசாரணை ஆரம்பிச்சிடணும், ஒரே மாதத்தில் தீர்ப்பளிக்கணும். சைனாவிலெல்லாம் அந்த சட்டம் இருக்கிறது. சைனா போன்ற நாடுகளில் எல்லாம் குற்றங்களை தீர்ப்பளிப்பதற்கு காலக்கெடு வச்சுருப்பாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே அந்த வழக்கு என்ன செய்யணும், மூ நாற்பத்தஞ்சு நாளில் முடிக்கணும்னு சொல்லி இருந்தால் அந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயே என்ன செய்யலாம், கரெக்டாக சாட்சி சொல்கிறோம், கரெக்டாக வருவோம், அதே அதிகாரி இருப்பார், அதே நீதிபதி இருப்பார், அதே நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும், வரிசையாக டெய்லி நடந்து கொண்டே இருக்கும். அதுலேயும் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை நான் நான் பார்த்துருப்பேன். என்னை சாட்சியாக கூப்பிடுவாங்க. அன்னைக்கு பார்த்த மாதிரி நான் சொல்லுவேனா? அப்போ நான் கரெக்டாக நான் சொல்லிடுவேன். கொலை நடந்தவுடனே என்னை இப்படி கேட்டால் விஷயத்தை சொல்லிடுவேன். அடுத்து இருபத்தஞ்சி வருஷம் கேட்பாங்க, அவன் பச்சை சட்டை போட்டானா வெள்ளை சட்டை போட்டானாமாங்க. நமக்கு யாபகம் இருக்காது, வராது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தையது வந்து ஒரு சாட்சிக்கு போய் நிப்பாட்டுறாங்க. எப்போ நிப்பாட்டுறான்? அந்த சம்பவத்தை பார்த்து இருபத்தஞ்சி ஆண்டுகள் ஓடிடுச்சு. அவன் திடகாத்திரமாக இருக்கும்போது பார்த்துருப்பான். இப்போ தளர்ந்து போய் வயசாகி போய் அவனே கிழவனாக போயிருப்பான். அவனை கொண்டே நிப்பாட்டி கேட்டால் என்ன உன்னோட கொண்டு சொல்லுவான், குற்றவாளி தப்பிச்சிருவான். அப்போ நீங்கள் வந்து வழக்கு விசாரிப்பதற்கும் தீர்ப்பளிப்பதற்கு நீங்கள் அநியாயமாக வருடக்கணக்கில் எடுக்கிற விஷயம் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த என்கவுண்டர் இல்லாமலே என்ன செய்யலாம், குற்றவாளிகளை தண்டிக்கலாம். இந்த என்கவுண்டர் ஆதரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் போகிறாங்கன்றது காரணம். அது உண்மைதான். அது அது வருவதாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால் காலக்கெடு போட்டு என்ன செய்யணும், சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும். எந்த ஒரு கொலை கொலை வழக்காக இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள் முப்பது ஏதோ ஒரு கணக்கு ஒரு லிமிட் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் எல்லா குற்றவாளியும் தண்டிக்கப்பட்டுருவோம். தண்டிக்கப்பட்டான்னு சொன்னால் மர மரம் நடக்காது, ரவுடிகள் பயப்படுவாங்க, தப்பி செய்கிறதுனால திரும்ப திரும்ப செய்கிறான் என்பதை ஒரு ஆலோசனையாக சொல்லி முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.